அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel PORKALAM. வாழ்நாள் முழுவதும் குரு பார்வை, கோட்டீஸ்வர யோகம் பெறும் குரு பகவானுக்கு பிடித்தமான ராசிகளை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நவக்கிரகங்களில் மங்கள கிரகமாக விளங்கக்கூடியவர் குரு பகவான். இவர் வருடத்திற்கு ஒரு முறை தனது இடத்தை மாற்றக்கூடியவர். அந்த வகையில் 2025 புத்தாண்டில் குரு பகவான் தனது ராசியை மாற்றிக்கொள்கிறார். குரு பெயர்ச்சி மே 14ஆம் தேதி புதன்கிழமை இரவு 11:20 மணிக்கு மிதுன ராசியில் நடைபெறுகிறது. மிதுன ராசியில் சுமார் 6 மாதங்கள் சஞ்சரித்து அக்டோபர் 18ஆம் தேதி அதிசாரமாக மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு மாறி பிறகு டிசம்பர் 5ஆம் தேதி மீண்டும் மிதுன ராசிக்கு வருகிறார். ஜோதிட சாஸ்திரத்தின்படி குரு பகவான் சுப கிரகமாக கருதப்படுகிறார். ஒருவர் மீது குரு பார்வை இருந்துவிட்டால் போதும், அவர் தன் வாழ்நாள் முழுவதும் கோட்டீஸ்வர யோகம் பெற்று அனைத்து செல்வங்களையும் அனுபவிக்கும் பாக்கியத்தை பெறுகிறார். முதலாவதாக மேஷம். சிவபெருமானின் அம்சமான குரு பகவான் மேஷ ராசிக்காரர்கள் உடனிருந்து அவர்களுக்கு வாழ்வில் மகிழ்ச்சி, செழிப்பு, வெற்றி, வளமை என அனைத்து வித செல்வங்களையும் கொடுக்கிறார். இவர்களின் நேர்மை, துணிச்சல் ஆகியவற்றை பாராட்டி குரு பகவான் எப்பொழுதும் இவர்கள் உடனிருந்து அருள் பொழிகிறார். கடகராசி. கடக ராசியில் குரு உச்சத்தில் இருப்பதாக கருதப்படுகிறார். இதன் காரணமாக கடக ராசிக்காரர்களுக்கு குருவின் சிறப்பு அருள் எப்போதும் இருக்கும். குரு அருளால் இவர்களுக்கு வேலையில் முன்னேற்றம், புதிய பொறுப்புகளை பெறுதல், குடும்பத்தில் மகிழ்ச்சி மற்றும் குழந்தைகள் மூலம் மகிழ்ச்சி என வாழ்க்கை முழுவதுமே பலவித நன்மைகள் கிடைத்து கொண்டே இருக்கும். குரு பெயர்ச்சி காலங்களில் இவர்கள் அதிகப்படியான நன்மைகளை பெறுகிறார்கள். சிம்மம். சிம்ம ராசியின் அதிபதி சூரியன். சூரியனுக்கும் குருவுக்கும் இடையே இயற்கையான பொருத்தம் உள்ளது. இதன் காரணமாக குரு பகவானின் சிறப்பு ஆசிகள் சிம்ம ராசிக்காரர்கள் மீது நிலைத்திருக்கும். குருவின் அருளால் சிம்ம ராசிக்காரர்கள் எப்பொழுதும் நிதி நெருக்கடியில் சிக்காமல் இருப்பார்கள். அனைத்து துறைகளிலும் வெற்றி பெறுவார்கள். குரு பயிற்சி ஆகும் போதெல்லாம் அதிக நன்மைகளை அடைவார்கள். துலாம். துலாம் ராசியின் அதிபதி சுக்கிரன். சிவபெருமானுக்கு பிடித்த ராசிகளில் துலாம் ராசியும் ஒன்று. இதன் காரணமாக குரு பகவானுக்கு பிடித்த ராசிகளிலும் துலாம் ராசிக்கு சிறப்பு இடம் உண்டு. குரு பகவானின் அருளால் இவர்களது வாழ்வில் மகிழ்ச்சிக்கும் வெற்றிக்கும் செல்வத்திற்கும் பஞ்சம் இருக்காது. தனுசு ராசி. தனுசு ராசியின் அதிபதி குரு பகவான். இதன் காரணமாக குரு தனுசு ராசிக்காரர்கள் மீது சிறப்பு ஆசிகளை பொழிகிறார். குருவின் ஆசியால் தனுசு ராசிக்காரர்கள் திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சியையும் அமைதியையும் அனுபவிக்கிறார்கள்.
மீனராசி. குரு பகவான் தனுசு மற்றும் மீனம் ஆகிய இரண்டு ராசிகளுக்கும் அதிபதியாக உள்ளார். ஆகையால் மீன ராசிக்காரர்களுக்கு எப்போதும் குரு பகவானின் விசேஷ அருள் கிடைக்கும். அவர்களின் வாழ்வில் மகிழ்ச்சிக்கும் வெற்றிக்கும் செல்வத்திற்கும் பஞ்சமிருக்காது. அவர்களது கடின உழைப்பிற்கு ஏற்ற பலன்களை குரு பகவான் எப்பொழுதுமே அளிப்பார். மாணவர்கள் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்க குரு பகவான் அருள் புரிகிறார். வியாழக்கிழமைகளில் குரு பகவானின் சன்னதியில் கொண்டைக்கடலை மாலை சமர்ப்பித்து வணங்குவது நல்ல பலன்களை தரும். சுபகிரகமான குரு பகவானின் அருள் பெற குரவே சர்வலோகானாம் பிஷஷே பலரோகினாம் நிதையே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியே நமகா என்ற ஸ்லோகத்தை தினமும் பாராயணம் செய்யலாம். இது தவிர ஓம் விருஷபத்வஜாய வித்மகே கிருணிஹஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரசோத்தயாத் என்ற குரு காயத்ரி மந்திரத்தை தினமும் சொல்வது குரு அருளையும் அதிகப்படியான நற்பலன்களையும் அள்ளித்தரும்.
இந்த பதிவிலிருந்து வாழ்நாள் முழுவதும் குரு பார்வை கோட்டீஸ்வர யோகம் பெறும் குரு பகவானுக்கு மிகவும் பிடித்த ராசிகள் பற்றியும் இந்த குரு பெயர்ச்சியால் இந்த ராசிகளுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றியும் அனைவரும் தெளிவாக தெரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் இதை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. அவர்களில் யாராவது இந்த ராசியில் பிறந்திருக்க வாய்ப்பிருக்கிறதல்லவா? அவர்களும் இந்த பதிவை பார்த்து பயன்பெறலாமே. வேறு ஒரு சிறப்பான பயனுள்ள பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.